ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி ஒரு நாள் எங்கள் அம்மா எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை பண்ணி தந்தாங்க. அது ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு, எம்மியாகவும் இருந்துச்சு. அது நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க.
Kara kozhukatai செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் சூடேறினதுமே கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். அது பொரிஞ்சதும் நான் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். இதுலேயே பச்சை மிளகா போட்டுடலாம். ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயம் வச்சுருக்கேன், அதை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த எண்ணெயிலேயே நாம் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், ஒரு சின்ன மூடி தேங்காய் அதை துருவி வச்சிருக்கேன், அதை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நாம் அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பசை கொஞ்சம் அது ட்ரை ஆகிட்டு வரும். அந்த டைமில் நாம் இதை ஆஃப் பண்ணி வச்சு இந்த அளவுக்கு வந்தாவே போதும். ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். இதை இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு இப்போ நான் கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி சூடாக இருக்கணும், நல்லா கொதிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதில் ஒரு சின்னதாக கொஞ்சம் மாவு எடுத்து பால்ஸ் மாதிரி உருட்டிட்டு அதில் இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை மேக்கர் இருந்ததுன்னா அதுவுமே பண்ணிக்கோங்க, அதுலேயுமே செஞ்சுக்கோங்க. கையில் மாவு கொஞ்சம் ஒட்டுது அப்படின்னா நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ரெண்டுத்துலேயே இருந்தால் ஒன்று கையில் அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாது.
இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம ஸ்டஃபிங்க்கு தேங்காய் நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இதை வச்சிடலாம். இப்போது அப்படியே இதை மடிச்சிடுங்க. அவ்வளவுதான். இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணிடலாம். இப்போ நாம் இந்த மாதிரி கொழுக்கட்டைங்க எல்லாமே ஒவ்வொரு ஷேப்பில் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டோம். இதில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதை நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வேக வைக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கோம், ஆஃப் பண்ணிட்டோம். இதை இப்போ நாம் எடுத்துடலாம். Kara kozhukatai ரெடி. ஸ்வீட்லாம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு.